சுதந்திர வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா தன் அண்டை நாடான வங்கதேசத்தின் எல்லையில் அதிக அளவில் இராணுவத்தையும் நவீன ஏவுகணைகளையும் போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் குவித்து வருகிறது. ஏன் இந்தியா திடீரென வங்கதேச எல்லையில் இராணுவ பயிற்சி மற்றும் இராணுவ குவிப்பு செய்ய வேண்டும்? இந்தியாவின் நடவடிக்கைகளால் வங்கதேசத்திற்கு ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புகள் என்ன? ஒருவேளை இந்தியா வங்கதேசமிடையே போர் மூண்டால் என்ன நடக்கும்? இந்தியா வங்காளதேசம் இடையே நடைபெறும் பதற்றமான சூழ்நிலை பற்றி முழுமையான செய்திகளை இந்த வீடியோவில் காண்போம். வங்கதேசத்தின் சமீபத்திய செயல்பாடுகள் இந்தியாவின் பார்வையில் வரலாற்று ரீதியான நம்பிக்கை துரோகத்தின் தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையிலான உறவு சீர்குலைந்ததற்கான மூல காரணம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிகழ்ந்த அரசியல் மாற்றமாகும். நீண்ட காலமாக இந்தியாவின் நெருங்கிய வியூக கூட்டாளியாக இருந்த முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் ஆட்சி மாணவர்களின் போராட்டங்கள் மற்றும் உள்நாட்டு எதிர்ப்பின் விளைவாக திடீரென வீழ்ந்தது. இதைத் தொடர்ந்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற டாக்டர் முகமது யூனுஸ் தலைமையிலான ஒரு இடைக்கால அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. ஹசீனாவின் காலத்தில் இந்தியா பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் நில மற்றும் கடல் எல்லைகளை தீர்ப்பது உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்களில் ஒத்துழைப்பை அளித்தது. யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் மாணவர் போராட்டங்களால் எழுந்து வந்தது. இந்த அரசாங்கத்திற்கு முறையான அரசியல் அங்கீகாரம் குறைவாகவே உள்ளது. இந்த நிர்வாக பலவீனத்தை ஈடு செய்ய அரசாங்கம் உள்நாட்டில் இந்திய எதிர்ப்பு குழுக்களை திருப்திப்படுத்தவும் அவர்களின் அரசியல் ஆதரவை பெறவும் முயற்சிக்கிறது. வங்கதேசம் இந்தியாவுடனான நட்பை குறைத்து தனது பாரம்பரிய போட்டியாளர்களான சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் மீண்டும் உறவுகளை மேம்படுத்தத் தொடங்கியது. ஒரு நாட்டின் உள்நாட்டு பலவீனத்தை ஈடு செய்வதற்காக இந்தியா மீதான ராஜதந்திரம் மற்றும் எல்லை பதற்றத்தை உயர்த்துவது அதன் மூலம் உள்நாட்டு ஆதரவை திரட்ட ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சங்கிலி தொடர் நிகழ்வுகளின் விளைவாக இந்தியாவின் கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றமான சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாகிஸ்தான் கூட்டுப்படைகளின் தலைவர் ஜெனரல் சாகிர் ஷாம்ஷாத் மிர்சா டாக்காவிற்கு வருகை புரிந்தார். பாதுகாப்பு இணைப்பு மற்றும் ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்தபோது வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் அவருக்கு ஒரு புத்தகத்தை பரிசளித்தார். அந்த புத்தகத்தின் பெயர் Art of Triumph, Bangladesh's New Dawn. ஆனால் அதன் உள்ளடக்கம் இந்தியாவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த புத்தகத்தில் பெரும் வங்கதேசம் என்ற கருத்தை ஊக்குவிக்கும் ஒரு வரைபடம் இடம்பெற்றிருந்தது. இந்த வரைபடம் ஏற்கனவே ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் டாக்கா பல்கலைக்கழகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இதை ஒரு பாகிஸ்தானிய தளபதியிடம் வங்கதேச இடைக்கால தலைவர் அதிகாரப்பூர்வமாக பரிசளித்தது இது ஒரு சாதாரண ராஜதந்திர செயல் அல்ல, மாறாக வங்கதேசத்தில் புதிய அரசாங்கத்தின் புவியியல் அரசியல் நோக்கத்தை வெளிப்படுத்தும் வேண்டுமென்றே செய்யப்படும் ஆத்திரமூட்டுதல் என்று நம் இந்தியா கருதியது.
இந்த செயல் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கட்டமைக்கப்படுவதாக இந்தியா கருதியது. இதற்கு பதிலடி தரும் விதமாக இந்தியா உடனடி இராணுவ தயார் நிலையை அவசியமாக்கியது. இந்தியாவின் இறையாண்மைக்கு நேரடி சவாலாக எழுந்த இந்த செயலை எதிர்கொள்ள நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சிலிகுரி பகுதியை ஒட்டி இராணுவ குவிப்பை இந்தியா மேற்கொண்டது. மேலும் ராஜதந்திரம் மற்றும் இராணுவ பதற்றங்களுக்கு அப்பாற்பட்டு யூனுஸ் அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையின் மறுசீரமைப்புக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா தனது பொருளாதார மற்றும் லதாவாட உறவுகளை ஆயுதமாக்கியுள்ளது. ஹசீனா காலத்தில் தொடங்கப்பட்ட பல முக்கிய ரயில், சாலை மற்றும் கடல்வழி இணைப்பு கட்டுமான திட்டங்களை இந்தியா நிறுத்தியுள்ளது. பல கோடி ரூபாய் மதிப்பிலான அகூரா அகர்தலா ரயில் இணைப்பு திட்டம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு கட்டுமான திட்டங்களை இந்தியா நிறுத்துவது டாக்காவுக்கு கடுமையான பொருளாதார அழுத்தத்தை கொடுக்கிறது. இதன் மூலம் இராணுவ நடவடிக்கைக்கு இணையாக இந்தியா பொருளாதார ஆதிக்கத்தையும் செலுத்துகிறது. சிலிகுரி பகுதி பொதுவாக கோழியின் கழுத்து என்று அழைக்கப்படுகிறது. இது மேற்கு வங்கத்தில் உள்ள சிலிகுரி நகரத்தை சுற்றியுள்ள இருபது முதல் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகலமுள்ள மிகவும் குறுகலான நிலப்பரப்பாகும். இதுவே இந்தியாவின் பிரதான நிலப்பரப்பை அதன் எட்டு வடகிழக்கு மாநிலங்களுடன் இணைக்கும் ஒரே வழித்தடமாகும். இந்த பகுதியின் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் மிகவும் அதிகம். இது நேபாளம், பூட்டான், வங்கதேசம் மற்றும் சீனா ஆகிய நான்கு நாடுகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த சிலிகுரி பகுதி துண்டிக்கப்பட்டால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம், மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் ஆகியவை இந்தியாவின் பிரதான நிலப்பரப்பிலிருந்து முற்றிலுமாக தனிமைப்படுத்தப்படும். இந்திய இராணுவத்தின் சமீபத்திய இராணுவ குவிப்புக்கு பின்னால் இருக்கும் அடிப்படை காரணம் புதிதாக எழுந்த புவிசார் அரசியல் அச்சுறுத்தல்களை தடுப்பதாகும். இராணுவ குவிப்பு என்பது உடனடி போரை நோக்கியதல்ல, மாறாக எந்த ஒரு அத்துமீறல் அல்லது தீவிரவாத நடவடிக்கையை மிக விரைவாகவும் உறுதியாகவும் முறியடிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். வங்கதேசத்தை இந்தியா ஒருபோதும் இராணுவ போட்டியாளராக பார்க்கவில்லை. இருப்பினும் புவிசார் அரசியல் சூழ்நிலைகள் இந்தியாவின் பாதுகாப்பு கணக்கீடுகளை மாற்றியமைக்கின்றன. அதாவது பிராந்தியத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தானின் மறைமுக செல்வாக்கை சமாளிக்க இந்தியா விரும்புகிறது. எனவே புதிய இராணுவ தளங்கள் தடுப்புக்கான ஒரு அரசியல் மற்றும் இராணுவ கருவியாக செயல்படுகின்றன. இந்த நடவடிக்கையானது வங்கதேச ஆயுதப்படைகளுக்கு ஒரு வலுவான அரசியல் மற்றும் இராணுவ அழுத்தத்தை கொடுக்கும் நோக்குடன் உள்ளது. இந்தியா வங்கதேச எல்லையில் நிலவும் இந்த வியூக நெருக்கடியை சமாளிக்க இந்திய ராணுவம் மற்றும் எல்லை பாதுகாப்பு படை ஆகியவை தங்கள் நிலைப்பாட்டை மாற்றியமைத்துள்ளன. சிலிகுரி பகுதியை வலுப்படுத்தும் நோக்குடன் புதிய இராணுவ தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மூன்று புதிய இராணுவ தளங்கள்.
நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிலவரப்படி சிலிகுரி பகுதியில் மிக முக்கியமான பகுதிகளில் மூன்று புதிய இராணுவ தளங்கள் ஆமாரி, கர்காவால் மற்றும் பமுனி ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தளங்கள் எல்லையில் இராணுவ தயார் நிலையை மேம்படுத்துவதற்கும் கண்காணிப்பு திறன்களை மேம்படுத்துவதற்கும் எந்தவொரு பாதுகாப்பு சவாலின் போதும் விரைவான துருப்பு நிலமட்டத்தை உறுதி செய்வதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்திய இராணுவத்தின் முன்னணி படைப்பிரிவுகள். இந்தியா வங்கதேச எல்லையின் சிலிகுரி தாழ்வார பாதுகாப்பை முதன்மையாக நிர்வகிக்கும் முக்கிய இராணுவ பிரிவுகள் கிழக்கு கட்டளையின் கீழ் செயல்படுகின்றன. ஒன்று. திரிசக்தி கார்ப். இதன் தலைமையகம் சுக்னாவில் அமைந்துள்ளது. இது சிலிகுரி பகுதியின் முழு பாதுகாப்புக்கும் பொறுப்பாகும். இராணுவ தலைமை இந்த பகுதியை இந்தியாவின் மிகவும் வலிமையான தற்காப்பு கோடு என்று குறிப்பிடுகிறது. இந்த கார்ப்பு படைப்பிரிவு வழக்கமாக டி நைன்டி டேங்குகள் மற்றும் பிற நவீன இராணுவ தளவாடங்களுடன் நேரடி பயிற்சி நடவடிக்கைகளை நடத்துகிறது. இரண்டு. கஜராஜ் கார்ப். தேஜ்பூரில் தலைமையிடமாக கொண்ட இந்த கார்ப் புதிதாக அமைக்கப்பட்ட பமுனி, அதாவது துப்ரி தளத்தின் செயல்பாடுகளை மேற்பார்வையிடுகிறது. இது அஸ்ஸாம் மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் எல்லை பாதுகாப்பு, கண்காணிப்பு மற்றும் விரைவான எதிர்வினை திறனை உறுதி செய்கிறது. மூன்று. விமான பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை பிரிவுகள். சிலிகுரி தாழ்வாரத்தின் பாதுகாப்பு பல அடுக்கானது. இதில் பிரம்மோஸ் ஏவுகணை பிரிவு மற்றும் ஹாசிமாரா விமானப்படை தளத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள ரஃபேல் போர் விமானங்களின் ஸ்குவாட்ரனும் அடங்கும். இது மட்டுமல்ல, நான்காயிரத்து தொன்னூற்றி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்தியா வங்கதேச எல்லையை காக்கும் முதன்மை பொறுப்பு உலகின் மிகப்பெரிய எல்லை பாதுகாப்பு படையான பிஎஸ்எஃப்க்கு உள்ளது. இது சுமார் நூற்றி தொன்னூற்றி மூன்று பட்டாலியன்களையும் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் பணியாளர்களையும் கொண்டுள்ளது. ஒருவேளை இவை எல்லாவற்றையும் மீறி வங்கதேசம் இந்தியா இடையே போர் நடந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை சிந்திப்போம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான இராணுவ வலிமையில் இருக்கும் வித்தியாசம் மிகவும் பெரிய அளவில் உள்ளது. உலகளாவிய இராணுவ வலிமையின் அடிப்படையில் இந்தியா நான்காவது இடத்திலும் வங்கதேசம் முப்பத்தைந்தாவது இடத்திலும் உள்ளன. இந்தியாவின் இராணுவ பலம், நிதி மற்றும் தொழில்நுட்பம் வங்கதேசத்தை விட பல மடங்கு பெரியது. உதாரணமாக, இந்தியாவின் ஒரு வருட இராணுவ செலவு வங்கதேசத்தை விட எண்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். மேலும் ஆயுத இறக்குமதி அளவில் இந்தியா வங்கதேசத்தை விட தொன்னூற்றி ஒரு மடங்கு இம்மதிக முதலீடு செய்கிறது. இந்தியாவின் ஆயுதப்படைகளின் மொத்த எண்ணிக்கையான ஒன்று புள்ளி நான்கு ஐந்து மில்லியனுக்கும் மேலானதும் போருக்கான தளவாடங்கள் பத்து புள்ளி ஐந்து நான்கு மில்லியன் ஆயுதங்களும் வங்கதேசத்தை விட பல மடங்கு அதிகம். இந்த சமச்சீரற்ற தன்மை வங்கதேசம் ஒருபோதும் போரில் இந்தியாவை வெல்ல முடியாது என்பதை உறுதி செய்கிறது. எந்த எந்த அடிப்படையில் இந்தியா வங்கதேசத்தை தாக்கும் என்பதை பார்ப்போம்.
கடல்மனை முற்றுகை. முதல் மற்றும் மிக முக்கியமான கட்டமாக இந்தியா தனது கிழக்கு கடற்படை கட்டளையை பயன்படுத்தி வங்காள விரிகுடாவை முற்றுகையிடும். இதன் மூலம் வங்கதேசம் வெளிநாட்டு ஆதரவு அல்லது ஆயுதங்கள் பெறுவதிலிருந்து முற்றிலுமாக துண்டிக்கப்படும். அடுத்தபடியாக வான்வழி தாக்குதல். இந்திய விமானப்படை வங்கதேசத்தின் முக்கிய இராணுவ தளங்கள் மற்றும் கட்டளை கட்டமைப்புகள் மீது தொடர்ச்சியான துல்லியமான வான்வழி தாக்குதல்களை தொடங்கும். இது வங்கதேசத்தின் பாதுகாப்பு அமைப்பை பலவீனப்படுத்தி அதன் தலைமை நிர்வாகச் சங்கிலியை சிதைக்கும். பிறகு பலமுனை தரைப்படை தாக்குதல் நடத்தும். வான்வழி தாக்குதலின் பலவீனத்திற்கு பிறகு அசாம், திரிபுரா, மேற்கு வங்கம் என மூன்று முக்கிய திசைகளிலிருந்தும் இந்தியாவின் தாக்குதல் தொடங்கும். இவ்வாறு வங்கதேசத்தின் தற்காப்பு அமைப்பு ஏற்கனவே சிதைந்த நிலையில் கடுமையான எதிர்ப்பை காட்டுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதன் விளைவாக வங்கதேசம் முழுவதும் சில நாட்களுக்குள் இந்திய கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். இந்தியா என்றுமே போரை விரும்பவில்லை, மாறாக அமைதியையே விரும்புகிறது. ஆனால் அதை பலவீனம் என்று நினைத்து இந்தியாவை தாக்க நினைப்பவர்கள் தவிடு பொடியாவார்கள் என்பது நிச்சயம். என்ன நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. இந்திய ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக கமெண்டில் ஜெய் ஹிந்த் என பதிவிடவும். நன்றி.